சில நேரங்களில் நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதிலே வராத மாதிரியே இருக்கும். ஆண்டவர் ஒருவேளை நம்மளை கைவிட்டுட்டாரோ, நம்மை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரோ, நம்மளை புறக்கணிச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு ஃபீலிங் வரும். ஆனால் வேதம் சொல்லுது, அவர் தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர், எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறவர் தான் வேதம் சொல்லுது. அப்புறம் ஏன் நமக்கு இப்படி ஒரு நிலைமை வருது அப்படின்னா, ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்னென்னா, நம்ம தான் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போயிருப்போம். வசனம் தெளிவாக சொல்லுது, ஏசாயா 59ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவே ஒரு பிரிவினையை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே உங்கள் தேவன் உங்களுக்கு செவி கொடுக்காதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அப்போது இந்த நாம் செய்கிற அக்கிரமங்கள் அப்படின்னா, கிரமம் அப்படின்னா ஒழுங்கு, அக்கிரமம்னா ஒழுங்கு தவறிய எல்லா செயல்களும் அந்த லிஸ்டில் தான் வரும். அப்புறம் நாம் செய்கிற பாவங்கள், அந்த பாவம்னா என்ன, நீதினா என்ன என்று சொல்லி நமக்கு ஒரு தெளிவு நமக்கு அவசியம். அதுக்கு தான் நம்ம பைபிளை நம்ம படிக்கிறோம். இந்த வேத வசனங்கள் தான் நமக்கு இந்த பாவத்தை குறித்ததான ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கிறது. அப்போ அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவ வாழ்க்கை, ஒரு அக்கிரம ஒழுங்கில்லாத வாழ்க்கை, இந்த மாதிரியான காரியங்கள் தான் நமக்கும் அவருக்கும் இடையே உள்ள ஒரு தடுப்பு சுவரை மாதிரி ஒரு உண்டு பண்ணி நமக்கும் அவருக்கும் இடையே ஒரு வெகு தூரத்தை அது உண்டு பண்ணி விடுகிறது, அவரை நம்மை விட்டு பிரித்து விடுகிறது. அதனால தான் நமக்கு அப்படி ஒரு ஃபீல் வருது, நம்மளை ஆண்டவர் கைவிட்டுட்டார், நம்ம ஜபிக்கிற ஜபங்களுக்கு பதில் வரலன்னு சொல்லி. அப்போ நம்ம இதிலிருந்து நம்ம சரி செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நாம் அதிலிருந்து மனம் திரும்பி நாம் திரும்ப நம்முடைய ஒழுங்குள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு பாவம் இல்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கும் நம்ம வரும் பொழுது, நம் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் நம்மை மன்னித்து நமக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு தேவனாக நமக்கு இருக்கிறார். வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுது, 1 யோவான் 1:9, நாம் பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் நம்மை சுத்திகரிக்க உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். நாம் அதை செய்யாமல் நம்ம அக்கிரம வாழ்க்கையை, ஒரு ஒழுங்கில்லாத வாழ்க்கை வாழ்கிறோம், நம்ம ஒரு பாவத்தில் நம்ம இருக்கிறோம். வேதத்தில் இருக்கிற அந்த வசனங்களை நம்ம தெளிவுபட அதில் வந்து நம்ம சரியாக படிக்காமல் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழும்போது அப்போது அது பிரிவினை நமக்கு உண்டாக்கி விடுகிறது. அதனால தான் இந்த வார்த்தை நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்முடைய காரியங்களை நம்ம ஒழுங்குபடுத்துவோம், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு ஒழுங்குள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம், பாவங்களை விட்டு விலகி ஒரு மனம் திரும்புதல் உள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோமானால் கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே நமக்கு மிக அருகில நாம் கூப்பிடும்போது உடனே பதில் தருகிற ஒரு தேவனாக நமக்கு இருக்கிறார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.